மலைகளில் சந்து பொந்து மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட இந்திய நாட்டுடைய வரலாறு பொறிக்கப்பட்டு இருக்குதுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் ஏறக்குறைய ஏழாம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்ட ஒரு இடம். ஒற்றை பாறை, அதாவது அதை வந்து மோனோலித் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒற்றை பாறையை செதுக்கி உருவாக்கப்பட்ட ஒரு சிவன் கோவில். நீங்கள் உள்ளே பார்க்கக்கூடிய அந்த தூண்கள் எல்லாம் பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கலை நுட்பம், ஏழாம் நூற்றாண்டிலே அந்த கலை நுட்பத்தை எப்படி அவங்களால கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் ஒவ்வொன்றும் வந்து பாருங்கள், வேற லெவலுங்க. நீங்கள் இந்த வரலாறுகளை ஒரு ஓலைச்சுவடிகள்லையோ அல்லது புத்தகங்கள்லையோ எழுதி வச்சா கூட அதெல்லாம் அழிஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி கற்களில் நீங்கள் செதுக்கி வைக்கும்போது அது காலத்துக்கும் நிற்கும் அப்படிங்கிறத இவர்கள்லாம் புரிஞ்சு வச்சுட்டு அவ்வளோ தத்ரூபமாக செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த தூண்கள் முழுக்க செதுக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் ஹிந்து மித்தாலஜி. இது இருக்கக்கூடிய இடம் எல்லோரா. இங்கே இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு குகைகளில் இந்த குகையுடைய நம்பர் பதினேழு.